கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கு ஏற்றவைகளை ஒழித்து விட்டேன். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, இங்கிலாந்தை ஆண்ட விக்டோரியா மகாராணி சிறுமியா இருந்தபோது பொம்மைகள் மேல் அலாதி பிரியம் வைத்திருந்தார்கள். எப்போதும் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருப்பார். படிக்கும் வயதில் படிப்பில் கவனம் செலுத்தவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் வயது அதிகமாயும் பொறுப்புணர்ச்சி வரவில்லை. ஒரு நாள் அவர்களது அம்மா அவர்களை அரண்மனையில் உள்ள அலுவலகத்திற்கு அழைத்து சென்றார்கள். அங்கு ஒட்டியிருந்த இங்கிலாந்து நாட்டின் பெரிய வண்ணப்படத்தையும் சிம்மாசனத்தில் பொற்கிரீடம் சூட்டி அமர்ந்திருக்கும் தன் தாயின் படத்தையும் காண்பித்து, நீயும் இப்படி வருங்காலத்தில் ராணியாக போகிறாயே, இப்படி பொம்மைகள் வைத்து விளையாடி கொண்டிருப்பது சரிதானா என்று அவர்களது பொறுப்பை விளக்கினார்கள். அன்றிலிருந்து விக்டோரியாவின் செயலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஏற்ற காலத்தில் இங்கிலாந்து நாட்டின் இளவரசியானார். அதே போல ஒரு மனிதன் ரட்சிப்பு அல்லது மறுபடியும் பிறத்தல் என்னும் மகிமையான அனுபவத்திற்குள் கடந்து செல்லும் போது அவன் இன்னும் ஒரு ஆவிக்குரிய பிள்ளையாகத்தான் இருக்கிறான். ஞான ஸ்நானம், அபிஷேகம் இவையெல்லாம் துவக்க பள்ளி பாஸ் பண்ணுவதற்கு சமமானதாகும். ஆனால் இன்றைய சபைகள் ரட்சிப்பு, ஞான ஸ்நானம், அபிஷேகம் பெறுதல் இவைகளோடு பூர்ணமாகி விட்டோம் என்று நம்புகின்றனர். இவை அடிப்படையான ஆரம்ப நிலைகளே ஆகும். பிரியமானவர்களே, இங்கிலாந்தை ஆள வேண்டிய ஒரு பிள்ளை விளையாட்டு பருவம் தாண்டியும் பொம்மைகளுடன் விளையாடியது தாயாரை துக்கப்படுத்தியது. அதுபோலவே நாட்கள் செல்ல செல்ல தம்முடைய பிள்ளைகளின் ஆவிக்குரிய தரம் உயர வேண்டும் என்று நமது பரம தகப்பனும் எதிர்பார்க்கிறார். நம் ரட்சிப்பு அபிஷேகத்தோடு நின்றுவிட்டால் இன்னும் குழந்தைகளாகவே இருக்கிறோம் என்பதே பொருள். அன்பு, தியாகம், சிலுவை சுமத்தல், தாழ்மை போன்ற எத்தனையோ காரியங்களை வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்டு வளர வேண்டுமே. என்னிடம் எல்லா நற்குணங்களும் இருக்கிறது, நாம் பூரணமாகிவிட்டேன் என்ற எண்ணம் வராதபடி நம்மை காத்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டில் எத்தனையோ நிருபங்களை எழுதிய அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கிட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிரப்பப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18-19 வசனங்களை சொல்கிறார். இப்படிப்பட்டதான வார்த்தைகள் இந்நாட்களிலே பவுல் வேண்டிக் கொண்டது போல நாம் அறிவு கெட்டாத கிறிஸ்துவின் அன்பை அறிந்து கொள்ளவும் சகல பரிபூர்ணத்தினாலும் நிரப்பப்படவும் சகல பரிசுத்தவான்களோடு கூட பிரயாசப்படுவோம். தேவன் தாமே நமக்கு கிருபை செய்வாராக.
நாம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் ராஜாவே, நாங்கள் இன்னும் சிறு பிள்ளைகளைப் போல அல்லாமல் கர்த்தருக்குள் வளரவும், கனி கொடுக்கவும், கிருபை செய்யவும், சகல பரிசுத்தவான்களோடு கிறிஸ்துவின் அன்பின் ஆழத்தை அறியவும், கர்த்தர் அருளும் ஆவிக்குரிய சகல பரிபூர்ணத்தினாலும் நிரப்பப்படுகிறவர்களாகவும், கிறிஸ்துவை குறித்து அறிகிற அறிவில் வளரவும் கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.